أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ووصينا الإنسان بوالديه إحسانا. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபை நாம் பார்த்து வருகின்றோம்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நேர்வழி காட்டியிருந்தான். அவருடைய தந்தை நேர்வழியில் இல்லை. இப்ப இந்த இடத்தில் தனது தந்தையை ஒரு மகனார் இஸ்லாத்தின் பக்கம், சத்தியத்தின் பக்கம் அழைக்கிறார். மிக ஆழமான உரையாடல், நல்லா கவனி. வத்குர் ஃபில் கிதாபி இப்ராஹிம் இன்னஹு கான சித்தீகன் நபியா. நபியே, இந்த வேதத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் நாம் கூறியிருக்கிறோம். இதை நீங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். மிகப்பெரிய படிப்பினை இருக்கிறது. இன்னஹு கான சித்தீகன் நபியா, நிச்சயமாக அவரை நாம் சித்தீகாகவும் உண்மையாளராகவும் ஒரு நபியாகவும் நாம் ஆக்கி வைத்திருந்தோம். இப்ப இவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இது கால லி அபீஹி, தன்னுடைய தந்தைக்கு சொல்லிய அந்த விஷயத்தை நீங்கள் எடுத்து மக்களுக்கு சொல்லுங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய தந்தைக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்திலும் பாசத்திலும் மரியாதையிலும் எந்த குறையும் வைக்கவில்லை. யா அபதி, என் அருமை தந்தையே, லிம தஅபுது மா லா யஸ்மஉ வ லா யுப்சிரு வ லா யுக்னி அன்க ஷைஆ. எதையும் செவிமடுக்காத, எதையும் பார்க்காத, உங்களுடைய தேவைகளை எதையும் நிறைவேற்றி விடாத ஒன்றையா நீங்கள் வணங்குகிறீர்கள். சிலையை சொல்றாங்க, ஒரு சிலை தெய்வத்தை நீங்கள் வணங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த சிலை எதையும் பார்க்காது, எதையும் கேட்காது, அதே நேரத்தில் உங்களுடைய எந்த தேவைகளையும் அந்த சிலை நிறைவேற்றி வைக்காது. இதையா நீங்கள் வணங்குகிறீர்கள்? மறுபடியும் பேசுறாங்க, யா அபதி, என் அருமை தந்தையே, இன்னீ கத் ஜாஅனி மினல் இல்ம், எனக்கு ஒரு ஞான உதயம் வந்திருக்கிறது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து. அல்லாஹ் எனக்கு நேர்வழி காட்டி விட்டான், எனக்கு ஞான உதயம் இல்மு எனக்கு வந்திருக்கின்றது. மாலம் யஅதிக, உங்களுக்கு வராத இல்ம் எனக்கு வந்திருக்கிறது. அல்லாஹ் நாடியவர்களுக்கு கொடுக்கின்றான். அல்லாஹ் என்னை நபியாக தேர்ந்தெடுத்திருக்கின்றான். அல்லாஹ் தஆலா எனக்கு சத்தியத்தை புரிய வைத்திருக்கின்றான். இந்த சத்தியத்தில் நீங்கள் இல்லை. ஃபத்தபிஅனி, என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். அஹ்திக சிராத்தன் சவியா, உங்களுக்கு நேரான பாதையை நான் காட்டுகின்றேன். எது நேரிய பாதை, யார் இறைவன், யார் இந்த உலகத்தை படைத்த ரப்புல் ஆலமீன் என்பதை நான் உங்களுக்கு காட்டுகின்றேன். அப்போது புரியும், இவைகள் எல்லாம் வெறுமனே சிலைகள், இவைகள் எல்லாம் சிலை தெய்வங்கள், இவைகளுக்கு ஒன்றும் இல்லை என்பது உங்களுக்கு அப்போது புரியும். என்னை நீங்கள் பின்பற்றுங்கள். மேலும் கூறுகின்றார், யா அபதி, என் அருமை தந்தையே, லா தஅபுதி ஷைத்தான், ஷைத்தானை நீங்கள் வழிபடாதீர்கள்.
நீங்க அப்துல்லாவா இருக்கணும், அப்துல் ஷைத்தானா நீங்க மாறிக்கிட்டு இருக்கிறீங்க. லா தஅபுதி ஷைத்தான், ஷைத்தானுக்கு நீங்கள் கீழ்ப்படியாதீர்கள், ஷைத்தானை நீங்கள் வணங்காதீர்கள். இன்ன ஷைத்தான, நிச்சயமாக ஷைத்தான் கானலிர் ரஹ்மானி அசியா, ரஹ்மானுக்கு மாறு செய்பவனாக இருக்கிறான், அவனை போய் நீங்கள் பின்பற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். ஷைத்தானே ரஹ்மானுக்கு அல்லாஹுக்கு மாறு செய்பவன், அவனை நீங்கள் வணங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். மேலும் பேசுகிறார்கள் நாலாவது முறை மறுபடியும் யா அபத்தி, ஒரு சப்ஜெக்டை வரிசையா பேசாம நாலு முறை என் அருமை தந்தையே, என் அருமை தந்தையே, என் அருமை தந்தையே. இப்ப நாலாவது முறை மறுபடியும் என் அருமை தந்தையே, யா அபத்தி இன்னி அஹாஃபு ஐ யமஸ்ஸக அஸாபும் மினர் ரஹ்மான், ரஹ்மானிடம் இருந்து அஸாப் உங்களை வந்து அடைந்துவிடும் என்று நான் அஞ்சுகிறேன். எனக்கு பயமா இருக்கு. நீங்க என்னுடைய தந்தையா இருக்கிறீங்க, ஆனா தவறான வழியில இருக்கிறீங்க. அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அஸாப் வந்து விடுமோ என்று நான் உங்களை பார்த்து அஞ்சுகின்றேன். ஃபதகூன லிஷ்ஷைத்தானி வலியா, அப்படி மட்டும் அஸாப் உங்களின் மீது இறங்கிவிட்டால் நீங்களும் ஷைத்தானுக்கு கூட்டாளியாக மாறிவிடுவீர்கள், வலியாக பொறுப்புதாரியா நீங்களும் ஷைத்தானுக்கு மாறிடுவீங்க. இந்த நிலையை கண்டு நான் அஞ்சுகின்றேன் என்று இவ்வளவு பாசமாக நேர்த்தியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்ணியத்தோடு தன் தந்தையிடத்தில் பேசியதற்கு பின்னால் இப்ப தந்தை பேசுறார். ஆசர் ஆல அராகிபுன் அன்த அன் ஆலிஹதி யா இப்ராஹிம், இப்ராஹிமே என்னுடைய கடவுள்களை நீ புறக்கணிக்கிறாயா? நான் எந்த சிலை தெய்வங்களை வணங்கிக் கொண்டிருக்கின்றேனோ, இந்த ஊர் மக்கள் எதை வணங்குகிறார்களோ இதை நீ புறக்கணிக்கிறாயா? ல இல்லம் தன்தஹி, ஷட் அப், ஸ்டாப், இத்தோட நிப்பாட்டிக்கோ, பேசினதெல்லாம் போதும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாவா கொடுக்கிறாங்க. தந்தை சொல்றாரு, ல இல்லம் தன்தஹி, இத்தோட நிறுத்தி கொள்ளாவிடில், இதுக்கு மேல நீ ஸ்டாப் பண்ணல அப்படின்னா ல அர்ஜுமன்னக, உன்னை கல்லால் எறிந்து நான் கொன்று விடுவேன். வஹ்ஜுர்னி மலியா, என்னை விட்டு தயவு செஞ்சு போயிடு, இங்க இருக்காது, இருக்கவே இருக்காது. நான் உனக்கு தந்தையும் இல்லை, நீ எனக்கு மகனும் இல்லை. என் தெய்வத்தை மறுக்கக்கூடிய உனக்கு என் வீட்டில் எந்த இடமும் இல்லை. உண்மையிலே வெளியே போக சொல்றார். வஹ்ஜுர்னி மலியா, இங்கிருந்து கிளம்பி போயிடு. நல்லா கவனிங்க, இந்த இடம், இந்த அஞ்சு வசனங்களை திரும்ப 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 படிச்சு பாருங்க. ஒரு மகன் ஒரு பிள்ளை பெற்றோர்களிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் சொல்லும் போது யாருமே தவறா விளங்கிக் கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் அல்லாஹு தாலா மிக அழகாக அல்லாஹே அதை உலக விஷயம் மறுமை விஷயம் என்று பிரிச்சிடறான். உலக விஷயத்தில் உங்களுடைய பெற்றோர்கள் என்ன பேசினாலும் அமைதியா இருங்க, கம்முன்னு இருங்க, கேட்டுக்குங்க, அதை பக்குவமா நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், எடுத்துக்கொள்ளுங்கள். அவர்களை எதிர்த்து நீங்கள் நிற்க வேண்டாம். ஒரே ஒரு விஷயத்துல உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் எதிர்த்து நிற்பதற்கு உங்களுக்கு உரிமை கொடுக்கப்படுகின்றது, அது மார்க்க விஷயம். மார்க்க விஷயத்தில் நீங்கள் எதிர்த்து நிற்கலாம். நல்ல முறையில் நீங்கள் இணை வைக்கும்படி கட்டளையிட்டால், பாவம் செய்யும்படி கட்டளையிட்டால், உங்களை பாவத்தின் பக்கம் நிர்பந்தம் நிர்பந்தித்தால் அப்ப நீங்க கட்டுப்பட வேண்டாம். அப்ப நீங்க என்ன செய்யலாம்? அவர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டியதில்லை. நல்ல முறையில் எடுத்து சொல்லுங்க. இந்த இடம் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நல்ல முறையில தான் அங்கே எடுத்து சொல்லணும். கீழ்ப்படிய வேண்டியதில்லை, அதுக்கு துணை போக வேண்டியதில்லை, அதுக்கு பின்னாடி நம்ம போக வேண்டியதில்லை, அதுக்காக எதிர்த்து நிற்கணும்ன்றது இல்லை. நல்ல முறையில் எடுத்து சொல்லுங்க. இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி நல்ல நல்ல விதமாக என் அருமை தந்தையே, என் அருமை தந்தையே, நீங்க இருக்கிறது தப்பு, நீங்க வணங்குறது தப்பு, நீங்க எதை வணங்கி கொண்டிருக்கிறீர்கள், நீங்க நேரான பாதையில் இல்லை என்று சொல்வதை போன்று நல்ல முறையில் எடுத்து சொல்ல வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வீட்டை விட்டு வெளியே போ, நான் உன்னை கொன்னுருவன் கல்லால் அடிச்சு என்று சொன்னதுக்கு பிறகு நீங்க எப்படிங்க என்ன வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லலாம்? எனக்கு முழு ரைட்ஸ் இருக்கு இருக்கிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பேசல, போயிட்டாங்க, கிளம்பிட்டாங்க. தந்தை உலக விஷயத்தில் வெளியே போன்றாங்க, கிளம்பிட்டாங்க. எனக்கு மார்க்கம் தான் முக்கியம். நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்திலேயே நீங்கள் என்னுடைய பேச்சை கேட்காத போது நீங்கள் வீடை கொடுத்தால் என்ன, உங்களுடைய சொத்து எனக்கு இருந்தால் என்ன, உங்களுடைய சொத்து எனக்கு இல்லாவிட்டால் என்ன? அல்லாஹினுடைய பந்தத்தை நீங்கள் முறிக்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கும் எனக்குமான பந்தம் எப்படி இருக்கும்? எவ்வளவு தெளிவான விஷயங்கள் பாருங்க, அல்லாஹ் தஆலா நமக்கு புரிய வைக்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த இடத்தில் உலக விஷயத்தில் ஒன்றுமே பேசல. இப்ப வீட்டை விட்டு வெளியேறுகின்றார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். போகக்கூடிய அந்த கடைசி நேரத்திலும் உன்னை கல்லால் அடித்துக் கொள்ளுவேன் என்று தந்தை சொல்லி இருந்தும், இந்த வீட்டை விட்டு வெளியேறு என்று தந்தை சொல்லி இருந்தும் மகன் தந்தையை பார்த்து சொல்கின்றார், கால சலாமுன் அலை. இருந்தாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தை ஆசரை பார்த்து சொல்கின்றார்கள், உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும். சஅஸ்தக்ஃபிரு லக ரப்பி, உங்களுக்காக என் ரப்பிடத்திலே நான் பாவ மன்னிப்பை தேடுவேன். தேடிக்கொண்டுதான் இருந்தார்கள். அல்லாஹ்விடம் இருந்து தடை வரும் வரைக்கும் தேடிக்கொண்டுதான் இருந்தார்கள். இன்னஹு கான பி ஹஃபியா, நிச்சயமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகுந்த உள்ளம் சாந்தமானவராக இலகிய இலகியவர்களாக இருந்தார்கள். பின்பு வஅஅதஸிலுக்கும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பேசுறாங்க, உங்களை விட்டு நான் நீங்கிக் கொள்கிறேன், நான் போறேன். வஅஅதஸிலுக்கும் வமா ததுஊன மின் தூனில்லாஹ், உங்களை விட்டு மட்டும் இல்லை, அல்லாஹ்வை விடுத்து நீங்கள் எந்த தெய்வங்களை வணங்குகிறீர்களோ அவைகளை விட்டும் நான் நீங்கிக் கொள்கின்றேன். வஅதுஉ ரப்பி, என் இறைவனை நான் அழைப்பேன். வஅதுஉ ரப்பி, அழைப்பதற்கு தகுதியானவன் அவன் ஒருவன் தான். வஅதுஉ ரப்பி அஸா அல்லா அகூன பிதுஆஇ ரப்பி ஷகியா, என் இறைவனை நான் அழைக்கும் காலமெல்லாம் நான் ஒருபோதும் துர்பாக்கியசாலியாக நான் ஆக மாட்டேன். உங்களை விட்டு போறதுனால நான் நாசமா போயிடுவேன் நீங்க நினைக்காதீங்க. அல்லாஹ் எனக்கு இருக்கிறான். நீங்க உங்களுடைய சொத்துல பங்கு இல்லைன்றதுனால எனக்கு இந்த உலகத்துல ஒண்ணும் இல்லைன்னு நீங்க நினைச்சுக்காதீங்க. நீங்க என்னை மகன் இல்லை என்ற உறவை முறிப்பதினால் எனக்கு உறவே இல்லை என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளாதீர்கள். எல்லோரையும் படைத்த ரப்புல் ஆலமீன் எனக்கு உறவாக இருக்கின்றான். அல்லாஹ் என்னுடைய அழைப்பிற்கு பதிலளிப்பான். நான் ஒருபோதும் துர்பாக்கியசாலியாக நான் ஆக மாட்டேன். இப்ப அல்லாஹ் பேசுறான், ஃபலம்மா இஅ்தஸலஹும் வமா யஅபுதூன மின் தூனில்லாஹ். அவர்களையும், அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தையையும் அவர்களுடைய குடும்பத்தையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரிந்ததற்கு பின்னால் அல்லாஹ்வை விடுத்து அவர்கள் யாரை அழைத்துக் கொண்டு வணங்கிக் கொண்டு இருந்தார்களோ அவர்களை விட்டு பிரிந்ததற்கு பின்னால் வஹப்னா லஹு இஸ்ஹாக வ யாக்கூப். தந்தை இஸ்லாத்தை ஏற்கல, தந்தை முரண்பாடுடன் இருக்கிறார், தந்தை பூசாரியாக இருக்கிறார். ஆனா அல்லாஹு தாலா ரெண்டு மகன்களை அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கிறான். சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலம் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமையும் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கொடுக்கின்றான். இருவர்களையும் நபியாகவும் ஆக்குகின்றான். தந்தை வழிகெட்டவராக இருக்கிறார், ரெண்டு மகன்களையும் அல்லாஹு தாலா நேர்வழி பெற்ற நபியாக அல்லாஹு தாலா ஆக்குகின்றான். இப்ப இந்த இடத்துல சொல்றான், மகனையும் நபியாக கொடுத்தோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பேரன் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனார் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவரையும் நாம் நபியாக ஆக்கிவிட்டோம். இதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் கொடையாக கொடுத்தோம். வஹப்னா லஹு இஸ்ஹாக் வ யாக்கூப், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் கொடையாக கொடுத்தோம். வகுல்லன் ஜஅல்னா நபியா, இவ்விருவரில் ஒவ்வொருவரையும் நாம் நபியாக ஆக்கிவிட்டோம் என்று அல்லாஹ் தஆலா இவ்வளவு அழகான ஒரு செய்தியை நமக்கு தந்து முடிக்கின்றான். வவஹப்னா லஹும் மின் ரஹ்மத்தினா, மேலும் நம் புறத்திலிருந்து இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அருள் பாலித்தோம், ரஹ்மத்தை கொடுத்தோம். வஜஅல்னா லஹும் லிசான சித்கின் அலியா, அவ்விருவர்களை ஒவ்வொருவர்களையும் உண்மையாளர்களாகவும் உயர்ந்த ஸ்தானத்தில் உடையவர்களாகவும் நாம் ஆக்கி வைத்தோம் என்று அல்லாஹ் தஆலா பேசுவதை இந்த குர்ஆன் நமக்கு மிக தெளிவாக புரிய வைக்கின்றது. இவை கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, பெற்றோர்களை பெற்றோர்களிடத்தில் பேசக்கூடிய விஷயத்தில் கூட கண்ணியத்தை கையாள வேண்டும் என்று சொல்லக்கூடிய குர்ஆன் அப்போ நடத்தையில் நடந்து கொள்ளும் முறையில் எப்படி நடக்க வேண்டும் என்பதெல்லாம் இரண்டாம் மூன்றாம் கட்டம் என்று நமக்கே மிக தெளிவாக புரிகின்றது. எனவே ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய தந்தைமார்களிடத்தில் தாய்மார்களிடத்தில் கண்ணியத்தை பேணுவதை குர்ஆன் சொல்லி முடிக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இதை தொடர்ந்து இன்னும் அல்லாஹ் தஆலா பேசக்கூடிய விஷயங்களை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.